அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நோன்பு வைத்துக் கொண்டு தொழுகையை நிறைவேற்றாதவருக்கு நோன்பின் நன்மை கிடைக்காது என்று சொல்கிறார்களே, இது சரியா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவர் நோன்பு வைத்துக் கொண்டு கடமையான தொழுகைகளை நிறைவேற்றாமல் இருந்தால் அவருக்கு நோன்பின் நன்மை கிடைக்காது என்பதை நீண்ட காலமாக முஸ்லிம் மக்கள் கூறி வருகிறார்கள். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இது சரியா என்று பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. மாறாக இதற்குரிய தெளிவு என்ன என்று தேடும் பொழுது, ஒருவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்றால் அவருக்கு நோன்பிற்குரிய நன்மை அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்யப்படும். ஒருவர் தொழுகையை விட்டு விடுகிறார் என்றால் அதற்குரிய குற்றம் அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்யப்படும். மறுமை நாளில் நன்மை தீமைகள் எடை போடப்படும் பொழுது அவருடைய நன்மையின் அளவு அதிகமாகி இருந்தால் அதன் அடிப்படையில் அவருக்கான தீர்ப்பும், அல்லது அவருடைய தீமையின் அளவு அதிகமாக இருந்தால் அதை அடிப்படையாக கொண்டு அவருக்கான தீர்ப்பும் அல்லாஹ்விடம் கிடைக்கும் என்பதே சரியான புரிதல். அதற்காக நோன்பு வைத்துக் கொண்டு தொழுகையை விடுவது சரி என்று நாம் சொல்லவில்லை. ஒரு அமலை இன்னொரு அமலோடு இணைத்து சம்பந்தம் இல்லாமல் மார்க்கம் சொல்லாததை நாம் சொல்லக்கூடாது என்பதே இதன் விளக்கம். எனவே மார்க்கத்தின் முதற் கடமையாக இருக்கக்கூடிய தொழுகை விஷயத்தில் யாரும் அக்கறையற்றவர்களாக இருக்கக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகின்றோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.